ஒட்டுமொத்த உலகத்தில் உள்ள ஒட்டுமொத்த வன்னி சொந்தக்கார சமுதாயத்துக்கு அத்தனை பேருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஐயா சேலத்தில் மீட்டிங் போட்டார். அது நிறைய பேசிக்கிறாரு, கண்ணீர் விட்டு அழுதுகிறாரு, அது கண்ணீர் விட்டு அழுதுகிறாரு. ஆனால் ஐயாவை நம்பி போன நாங்கள் ஆரம்ப காலத்துலேருந்து கண்ணீர் விட்டு அழுவல, செத்துக்கிட்டு இருக்கிறோம், செத்துக்கிட்டு இருக்கிறோம், உயிரோடு செத்துக்கிட்டு இருக்கிறோம். 21 உயிர் பலி கொடுத்து அந்த 21 உயிருக்கு பலி கொடுத்து செத்தாங்களே அந்த போராட்டத்தில், இடஒதுக்கீடு போராட்டத்தில், அவங்க குடும்பத்துக்கு என்ன பண்ணினீங்க அதை சொல்லுங்க. இன்னொன்று, நாங்கள் எத்தனை ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம், போராட்டம், பொதுக்கூட்டம், கட்சி கூட்டம், அவசர கூட்டம், அத்தனை கூட்டத்துக்கும் போயிருந்தோம். பாருங்க, நான் 5 ஸ்டார் ஹோட்டலேருந்து சொல்லலை, பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டலேருந்து பேசலை. பாரு, காடு கரெல்லாம் காஞ்சி போய் கிடக்குது. சாமி இங்கே இருக்கிற குலதெய்வத்து சாமி முனிப்பு காட்டு முனிப்புங்கிறாரு இங்கே, அதை கூட கட்டுறதுக்கு வழி இல்லாத நாங்கள் சோத்து இருக்கும், சாத்துக்கு இருக்கும், உப்பு மிளகாய் இருக்கும், இல்லாத இருக்கும், பிள்ளைங்களுக்கு பீஸ் கட்டுவோம், கட்டாத இருக்க மாட்டோம். வறுமையில் கல்லுக்காட்டுக்கு போய் கல் உடைக்கிறோம், பாரம்பரியமாக இருக்கிறோம், காட்டு வேலை செஞ்சால் தான், கூலி வேலை செஞ்சால் தான் சோத்துக்கு இருக்கும், இல்லாத இருக்கும். ஐயா மட்டுமே தெய்வம். நெல்சன் மண்டேலா எப்படி 36 ஆண்டு காலம் தன் வாழ்க்கையை சிறையில் கழித்து ஒரு இனத்தின் விடுதலைக்காக போராடி அந்த இனத்திற்கு விடுதலை பெற்று தந்தாரோ, அதுபோல் நம்ம ஐயா பெற்றுத்தருவார் என்ற நம்பிக்கை தான் உங்களோட இருந்தோம். பெற்று தந்தீங்களா? பெற்று தந்தீங்களா? இல்லை. மருத்துவர் சின்னையா உலக சுகாதார நாயகர், ஒப்பற்ற தெய்வ மகன். பெத்த பையனுக்கு பேண்டு சூட்டு சொக்காய் போட்டு கொடுத்து படிக்க வச்சதெல்லாம் பேசுறீங்களா? உலகத்தில் என்னை விட ஒரு தகப்பன் இருப்போம், உங்களை விட தகப்பன் யாரும் இருக்க மாட்டாங்க ஐயா. சத்தியமாக சொல்கிறேங்க ஐயா. பெத்த தகப்பன் ஐயா போட்ட சோத்தெல்லாம் சொல்லி காட்டுறீங்களா ஐயா? பெத்த பையனுக்கு இப்படி சொல்லி காட்டுறீங்களா ஐயா? உங்களை நம்பி நம்ம எத்தனை ஆண்டு காலம் நாங்கள் உயிரை வாழ்க்கையை காடு ஓடலாம் அர்ப்பணிச்சு, பிள்ளைங்க குட்டிங்களாம் அர்ப்பணிச்சு, பொண்டாட்டி பிள்ளைங்களாம் சோத்துக்கலாம் சாத்துக்கலாம் உங்களோட வந்து நாங்கள் செத்து பொழைச்சுமே கட்சி கட்சி கட்சின்னு எங்களுக்கெல்லாம் என்னங்க ஐயா பண்ண போறீங்க நீங்கள்? எதுவுமே இல்லைங்க ஐயா. சத்தியமாக சொல்கிறேன் மருத்துவர் ஐயா, நீங்கள் தான் குலதெய்வம், நீங்கள் தான் குலதெய்வம். எங்கள் குலதெய்வம் பெரியாண்டிச்சி கோயில், பெரியாண்டிச்சி தான் குலதெய்வம். ஆனால் நீங்கள் தான் மருத்துவர் ஐயா தான் எங்கள் குலதெய்வம் என்று சொல்லிக்கொண்டு நாங்கள் அத்தனை பேரும் வந்து உங்கள் காலடியில் கடந்தோமே. நீங்கள் என்ன பண்ணுனீங்க சொல்லுங்க, என்ன பண்ணுனீங்க இது வரைக்கும் ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கு? மருத்துவர் அண்ணன் அன்புமணியை மட்டும் இல்லை என்று சொன்னால் நாங்கள் ஆதரவற்ற அனாதைகளாக ஆகியிருப்போம். உண்மையை சொல்கிறேன். சௌமி அம்மா ஐயப்பன் கோயிலுக்கு போய்க்கிறாங்க, தெய்வத்துக்கு சமம் அந்த அம்மா, தெய்வத்துக்கு சமங்க. மருமக பிள்ளை, உங்கள் மருமக பிள்ளை தானே அந்த பேர குழந்தை சமயத்தை, அந்த பேர குழந்தைங்க 3 குழந்தைங்க, அந்த குழந்தைங்களை நீ பார்த்தீங்களா ஐயா? சமயத்த மருமக பிள்ளை தானே, அந்த மருமக பிள்ளை பார்த்தீங்களா ஐயா? இதெல்லாம் என்னங்க ஐயா கொடுமை? சம்மந்தம் கொடுத்துக்குது அந்த அம்மா காந்தி ஸ்ரீகாந்தி அம்மா பேசுது.
அந்த அம்மாலாம் நான் என்ன சொல்லட்டுமே தெரியல. சிறைக்கு போனுச்சா, செக்கு இழுத்துச்சா, என்ன ஆர்ப்பாட்டம், எத்தனை போராட்டம், பொதுக்கூட்டம், ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம், எத்தனை மது ஒழிப்பு, எத்தனை மகளிர் மாநாடு, எந்த மாநாட்டுக்கு காந்தி வந்துக்கிறாங்க? காந்தி அம்மா எந்த மாநாட்டுக்கு வந்துக்கிறாங்க? ஒரு மாநாட்டுக்கு வந்துக்கிறாங்கன்னு சொல்லுங்க ஐயா. இன்னைக்கு பழு போட்டு கொடுத்துக்கிறீங்க, எந்த விதத்தில் ஐயா இது நியாயம் இது? எனவே இந்த நாடகம்லாம் விட்டுருங்க ஐயா. எங்களை மருத்துவர் அண்ணன் அன்புமணி பக்கம் விடுங்க. உலக ஒட்டுமொத்த தமிழினமும் வன்னிய இனமும், நம்ம ஒட்டுமொத்த வன்னிய இனமும், அது மட்டும் இல்லாமல் சகோதர சகோதர சாதி அத்தனை பேருமே, சகோதர சாதி சகோதர கட்சிகள் அத்தனை, ஐயா சின்னையா மட்டும்தான் உலக சுகாதார நாயகர். சின்னையா மட்டும் இல்லைன்னா எங்களை காப்பாற்றுறதுக்கு, இந்த வன்னி இதை காப்பாற்றுறதுக்கு ஆளுமே இல்லைங்க ஐயா. ரெண்டே பேர்த்த வச்சுக்கிட்டு நீங்கள் அரசியல் பண்ண முடியுங்க ஐயா? துரோகிங்க ஐயா. ஐயாவை கண்ணீர் விட்டு இன்னைக்கு அழ வைக்கிறதுக்கு காரணம் யார் தெரியுமா? அந்த ரெண்டு துரோகிகள் தான். ஐயாவுடைய அழுகைக்கு, ஐயாவுடைய உடம்புக்கு ஏதாவது பிரச்சனைனா என்னைக்குமே எங்கள் ஐயா தான் குலதெய்வம், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அந்த ரெண்டு பேர் ஐயாவுக்கு ஏதாவது உடல்நிலை சரியில்லாமல் போனாலோ எந்த பிரச்சனைனாவோ காந்தியும் அந்த பொண்ணு காந்தியும் அந்த ரெண்டு துரோகிகளும் தான் இதில் பதில் சொல்லி ஆகணும். அந்த கோயந்தபாடியில் 300 ரூபா சம்பளத்துக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த, கூலி வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த GK மணி இன்னைக்கு பல லட்சம் கோடிக்கு அதிபதி, பல லட்சம் கோடிக்கு அதிபதி எப்படி ஆனாரு? இதெல்லாம் வேணாங்க ஐயா. நாங்கெல்லாம் சோத்துக்கு இல்லாத, சாத்துக்கு இல்லாத, உப்பு மிளகாய் இல்லாத, எதுவுமே இல்லாத ஜாதி ஜாதி ஜாதின்னு உங்களோட வந்து செத்து போய்க்கிறோமே, எங்களுக்கு என்ன பண்ணீங்க? எடப்பாடியார், மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியார், அவர் மட்டும் 7.5 கொடுக்கலன்னா ஏழை பெண்கள், ஏழை குழந்தைகள், முத்தெடுத்த ஏழை குழந்தைகள் எப்படி ஐயா மருத்துவ படிப்புக்கு போயிருக்கோம்? ஐயா நீங்க அழாதீங்க ஐயா. எதுக்கு ஐயா அழுவுறீங்க? உங்களை அழ வச்சு வேடிக்கை பார்க்குறாங்க ஐயா, உங்களை அழ வச்சு வேடிக்கை பார்க்குறாங்க ஐயா. எங்கள் மருத்துவர் ஐயாவிற்கு மட்டும் ஏதாவது ஒன்று சின்ன ஒரு பிரச்சனை ஆனாலும் சரி, உங்களை சுற்றி நின்ற கைக்கூலிகளும் வன்னி இனத்தின் துரோகிகளும், உண்மையாக சொல்றேன், இந்த கடவுள் பாரு, இந்த பெரியாண்டிச்சன் குலதெய்வம் பெரியாண்டிச்சாயா, என் குலதெய்வம் பெரியாண்டிச்சாயா பார்த்துக்குவா, நம்ம இந்த காட்டு மணிப்பங்க பார்த்துக்குவாரு. ஆனா எங்க வந்து வன்னி இனத்துக்கு மட்டும் யாரும் துரோகம் பண்ணாதீங்க. வன்னி இனத்திற்கு, ஒட்டுமொத்த வன்னி இனத்துக்கு துரோகம் பண்ண உருப்பிட்டதா சரித்திரம் கிடையாது. வன்னியை வந்து கொடுத்து தான் பழக்கம், கெடுத்து பழக்கம் இல்லை. ஆனா எட்டப்பனும் வீரபாண்டிய கட்டபொம்மனும் இந்த நாட்டில் நினைச்சிருக்கிறாங்க. எட்டப்ப எட்டப்பனா தான் இருப்பான், வீரபாண்டி கட்டபொம்மன் வீரபாண்டி கட்டபொம்மனா தான் இருப்பான். எனவே எங்கள் ஐயாவை அள வைத்த துரோகிகளை இந்த ஆண்டு நியாயமா? இது நீதியா? இது தர்மமா? எங்கள் குலதெய்வத்தை அள வைத்த பாவிகளை வீடு சாம்பலாக போகட்டும். எங்கள் குலதெய்வ மருத்துவர் ஐயாவை அள வைத்த வீடு சாம்பலாக போகட்டும். வாழ்க வன்னியர்களின் ஒற்றுமை, வாழ்க மருத்துவர் சின்னையா, வளர்க பாட்டாளி மக்கள் கட்சி, வாழ்க சௌமியாமா என்று கூறிக்கொண்டு வன்னி இனம், ஒட்டுமொத்த வன்னி இனமும் பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர் சின்னையா அன்புமணி ராமதாஸ் தலைமையிலே நடக்கும். நம்ம ஐயா அறிவித்த கூட்டணியிலே தொடங்கும் அனைத்து இடங்களிலும் நாம் வெற்றி பெறுவோம். பாட்டாளி மக்கள் கட்சி சின்னையா, சிறியவர் முதல் பெரியவர் முதல் வயிற்றில் உள்ள குழந்தை முதல் மருத்துவர் சின்னையா அன்புமணி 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 என்று கூறிக்கொண்டு எங்கள் ஒட்டுமொத்த வன்னியினத்திற்கும் வணக்கத்துக்கு நன்றி விடைபெறுகிறேன். வணக்கம்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன். சுத்தமான பள்ளி பையன் நானு.